தீபாவளி ஆப்பர், ஒரு புடவை வாங்கினால் ஒரு கிராம் தங்க காயின் போனஸ் வழங்கும் திட்டம். அறுநூறு ரூபாய்க்கு மேல் ஒரே ஒரு புடவை வாங்கினாலும் போதும், தங்கம் போனஸ் திட்டம் பொருந்தும். செயல்: நமது மூலம் இரண்டு நபர் ஒரு புடவை வாங்க செய்தால் போதும், ஒரு கிராம் தங்க காயின் போனஸ் திட்டத்தில் உறுப்பினராக சேர்க்கப்படும். இது ஆட்டோபில் மூலம் பதிவாகும். வரிசையின் அடிப்படையில் நமது கீழ் முன்னூற்று நாற்பது நபர் யார் யாரோ புடவை வாங்கி இருப்பார்கள். அவர்கள் யார் என்று நமக்கு தெரியாது. ஆனாலும் அவர்கள் வாங்கிய புடவைகளின் வியாபார லாபத்தில் உங்களுக்கும் ஒரு கிராம் தங்க காயின் போனஸ் வழங்கப்படும். எந்த முதலீடும் இல்லை. ஆனால் ஒரு வருடத்திற்கு ஐந்து பவுன் வரை தங்கம் போனஸ் படிப்படியாக கிடைக்கும் திட்டம்.
தீபாவளி வரை புதிய டிசைன்களில் புடவைகள் வந்து கொண்டே இருக்கும். தேவையானதை ஆர்டர் செய்து கொரியர் மூலமாக வாங்கலாம். கொரியர் மூலமாக பாதுகாப்பான முறையில் ஆன்லைன் மூலம் தங்க காயின் வீட்டிற்கு அனுப்பும் வசதி உள்ளது. வீட்டில் இருந்தபடியே தங்க காயின் சேமிக்கலாம்.
ஒரு கிராம் தங்கம் காயின் வழங்கும் திட்டம் இது. உங்களுக்கு ஆன்லைன் வழியில் தங்கம் காயின் வாங்க விருப்பம் இல்லை என்றால் உங்களுக்கு தெரிந்த கடையிலும் உங்கள் பகுதியில் வாங்கிக்கலாம்.
விற்பனை மூலம் பயன் அடைந்த முதல் நபர் பதிவு.
நண்பர்களே, ஒரு ஆஃபர் மூலயமா ஆயிரம் ரூபாய் கட்டி ஒரு புடவை வாங்கினேன். நான் ஒரு ரெண்டு பேரும் சேர்த்து விட்டேன். இப்போ நான் அதை வாங்கி கூட நான் மறந்துட்டேன். ஒரு மாதம் கழித்து எங்கள் வீட்டில் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வந்துச்சு. அதை திறந்து பார்த்தா காயின் இருந்தது. அது வந்து நான் புடவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்ட நபர்கள் அவங்க அவங்கன்னு சேர்த்து சேர்த்து முந்நூற்றி நாற்பது பேர் அந்த சேரீ எடுத்திருக்காங்க.
ஆ அந்த அம்மா தோண்ட காயினுக்கு
அது மூலயமா எனக்கு கிஃப்டாக ஒரு ஒரு கிராம் காயின் கிடைச்சிது. இதை மாதிரி நீங்களும் வாங்கி நீங்களும் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கும் இது மாதிரி ஃப்ரீயாக ஒரு கிராம் காயின் கிடைக்கும்.
இந்த சின்ன விஷயம் பார்ப்போம்.
இதை நீங்களும் பயன்படுத்திங்கன்னு தான் நான் இதை போட்டிருக்கேன். இப்போ நான் திறந்து காட்டியிருக்க இந்த காயினும் அது மூலயமா வந்தது தான்.
யாவா.
உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதை இந்த ஆஃபரை உபயோகப்படுத்திக்கிங்க. நான் ஒரு உறுப்பினராக சேர்ந்தேன். எனக்கு ஒரு கிராம் காயின் எங்கள் வீட்டுக்கு வந்தது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம எந்த கடையில் நம்ம கேட்குறோமோ அந்த கடையில இருந்து நமக்கு ஒரு கிராம் காயின் நமக்கு வருது. இப்போ பார்த்துக்கிட்டது வந்து தங்கமயில் ஜுவல்லேருந்து எனக்கு வந்துக்குது. நீங்களும் அது மாதிரி முந்நூற்றி நாற்பது பேர் வந்தவுடன் உங்கள் பக்கத்தில் எந்த ஜுவல்லரி இருக்குதோ அந்த ஜுவல்லரிலேருந்து நீங்கள் கேட்டாலும் அங்கேருந்தும் அனுப்பி வைப்பாங்க. இது எவ்வளோ நாள் கிடைக்கும்ன்றது ஒரு கணக்கு கிடையாது. எவ்வளோ சீக்கிரத்தில் உரு உறுப்பினர்கள் சேர்றாங்களோ நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கும். நாம் செய்ய வேண்டியது ஒரு உறுப்பினரை நாம் சேரும்போது அறிமுகப்படுத்தணும். அவங்க ஒரு உறுப்பினர் அறிமுகப்படுத்தினா சீக்கிரத்திலே ஒரே மாதத்தில் கூட நம்மளால் வாங்க முடியும். நான் ஒரு தங்க காயினை வாங்கியிருக்கேன். அது மாதிரி நீங்களும் வாங்க முடியும். ஒரு உறுப்பினரை அறிமுகப்படுத்தினாவே போதும். அது மட்டும் தான் நம்ம வேலை. வேறு எந்த ஒரு வேலையும் செய்ய வேண்டியதில்லை.
ஒரு புடவை வாங்கினால் போதும் ஐந்து பவுன் தங்க காயின் போனஸ் உங்களாலும் வாங்க முடியும். உடனே ஆர்டர் செய்யுங்கள், உறுப்பினராக இணையுங்கள். நன்றி.